சார் வாங்க சார், வணக்கம்.
வாங்க வாங்க. தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகுது, மோட்டர் அமர்த்துங்க. அண்ணே நீங்க போய் செங்கல் ஏத்துங்க. ஆ ஆ என்ன தவந்துட்டே இருக்கீங்க? இன்னைக்கு வேலையை முடிச்சு கொடுத்துட்டா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டேன். ஆமா.
இதாக தான் இருக்கும் மச்சான். இது இதாக தான் இருக்கும் போல. இதுதானே
என்ன கார்பரேஷன்ல இருந்து ரெண்டு ஆஃபீஸர் வந்திருக்காங்க போல.
அவர் இருக்கிறார், அவர்கிட்ட கேட்போம்.
சொல்லுங்க சார், என்ன பிரச்சனை?
சார்? இந்த முத்து
முத்து இங்கே தான் வேலை பார்க்குறாங்க.
முத்தண்ணனை பார்க்கலாமா கொஞ்சம்?
ஆ பார்க்கலாம் சார்.
ஏய் என்ன ரெண்டு பேரும் இவ்வளோ லேட்டாக வர்றீங்க?
ஏ முத்து, ஏ இவ்வளோ ஆஃபீஸருங்களை போய் இவ்வளோ மரியாதைலாம் பேசிட்டு இருக்கீங்க.
சார் ரெண்டு பேரும் நிமிர்ந்தாள் வேலைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இவங்க ரெண்டு பேர் தான் சார்.
ஓ இவங்க தானா?
ஆமாம் சார்.
வந்ததே லேட்டு, இதுல பில்டப் வாரியா? போய் வேலை பாருங்கயா, போறேங்க.
ஹலோ,
ஹலோ லோகன், எங்கப்பா இருக்கீங்க?
இங்கே தாங்க சார் வீட்டில்.
வீட்டில் இருக்கீங்களா?
எனக்கு லீவ் சார். வீட்டுக்கார அம்மாக்கார உடம்பு இல்லை, ஆஸ்பத்திரி வேறு கூப்பிட்டு போகணும்.
என்னப்பா கடைசி நேரத்தில் இப்படி சொல்றீங்க? சரி நாளைக்காவது வந்துடுவீங்களா ஒழுங்கா?
ஆ வந்துடுவேன் சார், வந்துடுவேன் சார் கண்டிப்பாக.
சரி வந்துருங்க.
வா.
ஹலோ வணக்கம் முத்து.
சார் சொல்லுங்க சார்.
ஆ எங்கே இருக்கீங்க?
சார் நான் வீட்டில் தான் சார் இருக்கேன்.
வேலைக்கு வரலையா?
சார் சாரி சார், இன்னைக்கு எனக்கு நேற்று நைட்ல இருந்து லூஸ் மோஷன் சார், வர முடியாது சார்.
எதுக்குப்பா?
சார் ஒரு நாள் லீவ் கொடுங்க சார், நாளைக்கு வந்துடுறேன் சார்.
என்னப்பா ஆளாளுக்கு இப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க? இங்கே வேலை கிடக்கு.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் கொடுங்க சார், நாளைக்கு வந்துடுறேன் சார்.
சரி வைங்க போனேன், நாளைக்கா ஒழுங்கா வாங்க.
Okay sir. ஏய் அந்த கறி குழம்பு ரெடி பண்ணுமா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
மச்சான் மச்சான் நிப்பாட்டியா?
என்னடா
ஏய் அவர் தான்யா.
என்னன்னு கேளு.
சார் சொல்லுங்க சார்.
ஹலோ தம்பி, எங்கப்பா இருக்கீங்க?
சார் இந்த ஆந்திவே சார் வந்துக்கிட்டே இருக்கும் சார்.
தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, ஏற்கனவே ரெண்டு பேர் லீவ் போட்டாங்க, கலாய் வேற போட்டாச்சு.
சரி சார், சரி சார்.
கொஞ்சம் வேகமா வாங்க.
ஏய் மச்சான், ரெண்டு பேரும் லீவ் ஆம்டா.
ரெண்டு பேர் லீவா? இன்னைக்கு நம்மளை பிணைஞ்சிருவாங்க போனோம்னா.
மச்சான் அப்படியே வண்டியை திருப்பு மச்சான்.
வா வா கிளம்பிடுவோம்.
ஆமா, அவர் கேட்டா நான் காரணம் சொல்லுவேன்.
வண்டி பஞ்சர்னு சொல்லுவோம்.
அம்மா வண்டி தான் பஞ்சர் இல்லையா?
பஞ்சர் ஆக்கிற வண்டிதே. வா வா, இறங்கு இறங்கு. காத்த கூட வா.
A few moments later.
டேய், எனக்கு போன் அடிக்கிறான்டா.
பேச எடுத்து.
டேய், நீ தான்டா அவன்கிட்ட பேசிட்டு இருந்த?
ஆ, பிஸியா இருக்கேன்பா, எடுத்து ஏதாவது சமாளி போ.
சரி, இப்ப என்ன பண்ண சொல்றது?
ஏய், ஏதாவது சமாளிடா, அதெல்லாம் ஈஸியா மாத்திடலாம்.
ஐயோ, என்ன சொல்ல போறானோ தெரியல. Hello sir.
எங்கதாப்பா இருக்கீங்க?
சார் கோச்சிக்கிறாங்க சார், வண்டி பஞ்சர் சார். சார் ராமு வேற ஒர்க்ஷாப் வரையும் போயிருக்காப்புல சார், ஆளை கூப்பிட. இந்த வந்து பஞ்சர் பார்த்துட்டு தான் சார் வரணும்.
நீ ராம் ஃபோன் போட்டா ஏன் எடுக்க மாட்டான்?
ஆமா சார், அவர் எடுக்கவே மாட்டார் சார். என்னை வேற நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டாரு சார்.
ஐயோ, உங்களை எல்லாம் நம்பினா நான் நடு ரோட்டில் தான் நிற்கணும்.
சார் என்ன சார்?
ஒன்றும் இல்லை, நாளைக்கா ஒழுங்கா வந்து சேருங்க.
ஆ ஆகட்டும் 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 sir.
The next day.
பாத்தியா மச்சான், வேலைக்கு ஆள் இல்லைன்னு சின்ன பையனை சேர்த்துருக்காங்க.
என்ன அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிறீங்க அந்த வயசுல?
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டியா?
ஆ.
அதே வீட்டுல அடிச்சு பத்தி விட்டாங்க வேலைக்கு.
ஏ, அவன் தலையெழுத்தியா?
டேய் இங்க வாடா.
அண்ணே.
ஏன்டா இன்ஜினியர் போனாங்க அப்படி என்ன அப்படி உங்களே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
அண்ணே, வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே.
அப்படி என்னடா உனக்கு கஷ்டம்?
ஸ்கூல்ல ஃபீஸ் கட்ட கூட காசு இல்லைண்ணே.
எனக்கு ரெண்டு பையன்டா, உனக்கு மூணாவது பையன் நினைச்சு நான் உன்னை பீஸை கட்டி படிக்க வைக்கிறேன்டா.
ரெடி ஆகு ஐயா, ரெண்டாம் படிக்கலாம். ஃபீஸ் கட்டனாலும் இங்க வேலைக்கு வந்தா நீ எனக்கு ஃபீஸ் கட்டுறியா?